بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சிஃபத்து ஸலாத்தி நபியுடைய இந்த பாடத்தில் இறுதி தஷஹுதிலே, இறுதி அத்தஹியாத்திலே ஸலவாத் ஓதிய பிறகு ஓத வேண்டிய துவாக்கள் சம்பந்தமாக நாம் செய்திகளை பார்க்கலாம். இதில் குறிப்பாக கடைசியில் ஓதக்கூடிய அந்த துவாக்கள், நபிகள் நாயகம் சொல்லிக் கொடுத்த அந்த பிரார்த்தனைகளில் நான்கு விஷயங்களை குறித்து ரசூலுல்லாஹி அவர்கள் பாதுகாவல் தேடுவதாக ஒரு ஹதீஸ் வருகிறது. அந்த துவா குறிப்பாக இறுதி அத்தஹியாத்திலே படிப்பது வாஜிப் என்பது ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்களுடைய கருத்தாகும். அந்த நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடும் விதமாக துவா செய்வது, அந்த பிரார்த்தனையை ஓதுவது, சலவாத்து ஓதுவது எப்படி கடமையோ அதேபோல் அதுக்கு அடுத்து இந்த நான்கு விஷயங்களை, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம், இந்த துவா செய்வது, இந்த துவாவை படிப்பது வாஜிப் என்பது ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்களுடைய கருத்தாகும். ஆனால் பெரும்பாலான அறிஞர்கள் இந்த துவாவை படிப்பது சுன்னத் முஸ்தஹப், அதாவது இந்த துவாவை ஒருவர் படிக்காமலே சலவாத் ஓதிய பிறகு, உதாரணத்திற்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று தொழுகை முடித்து கொண்டாலும் தவறில்லை என்று அர்த்தம். ஓதினால் கூடுதல் நன்மை. ஆனால் வாஜிப் என்று சொல்லிவிட்டால், அதை ஓதாமல் முடித்துவிட்டால் சஹூ சஜ்தா செய்ய வேண்டும் என்பது பொருள், வாஜிபை விட்ட காரணத்தினால். ஆனால் பெரும்பாலான அறிஞர்கள் இதை வாஜிப் என்று சொல்கிறார்கள், முஸ்தஹப் சுன்னத் என்று சொல்கிறார்கள். சில அறிஞர்கள் இப்னு ஹசம் மற்றும் சமீப காலத்தில் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா இதை வாஜிப் என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹு அலம்.
ஆனால் அன்பானவர்களே, இந்த துவாவை அவசியம் படிக்க வேண்டும். படிக்க தவறிவிட்டால் சஜுதா சஹு கடமையாகிவிடும் என்றெல்லாம் சொல்லும் அளவிற்கு வார்த்தைகள் இல்லை. இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதட்டும் என்று சொல்கிறார்கள். நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடட்டும் என்று சொல்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து சும்ம யத்உ லினஃப்ஸிஹி பிமா பதா லஹு, நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடிய பிறகு தனக்கு தோணும் துவாவை அவர் கேட்டுக்கொள்ளட்டும் என்றும் அந்த ஹதீஸுடைய இறுதியில் வருகிறது. ஆனால் தனக்கு தேவையான துவாக்களை கேட்பது வாஜிப் என்று யாரும் சொன்னதாக தெரியாது, அல்லாஹு அலம். அப்படி இருக்க அந்த ஹதீஸுடைய ஆரம்பத்தில் இந்த நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடட்டும் என்கிற அந்த கட்டளையும் முஸ்தஹப்பாகவே இருக்கும், சுன்னத்தாக. வாஜிப் என்று சொல்லும் அளவிற்கு வார்த்தைகள் இல்லை, ஆதாரம் இல்லை என்பது பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்து. எனவே யாரும் இந்த துவாவை வேண்டும் என்று விட வேண்டாம், கடைபிடிக்க வேண்டும். ஆனால் மறந்து இந்த துவாவை ஓதாமல் சலாம் சொல்லிவிட்டால் இன்ஷா அல்லாஹ் தொழுகை அப்படியே நிறைவேறிவிடும். சரி, இப்போது நாம் தொழுகையின் இறுதியில் நபிகள் நாயகம் எத்தனை துவாக்களை ஓதியிருக்கிறார்கள், அந்த துவாக்கள் என்ன என்பதை பார்க்கலாம். முதலாவதாக அந்த நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடக்கூடிய துவா. இந்த துவாவுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். எந்த அளவிற்கு என்றால், தாவூஸ் ரஹிமஹுல்லா என்கிற மார்க்கறிஞர் இந்த துவாவை அவருடைய மகன் ஓதாமலே தொழுகை முடித்துக் கொள்கிறார். அதற்கு அவர் மீண்டும் தொழும்படி அவர்களுக்கு சொன்னார்கள். மீண்டும் அதை தொழுகை நிறைவேற்றும்படி சொன்னார்கள். எனவே அதிகமான முக்கியத்துவத்தை நாம் இந்த பிரார்த்தனைக்கு தர வேண்டும். ஏனெனில் அந்த நான்கு விஷயங்கள், எந்த நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடுவதை நபிகள் நாயகம் இதில் நமக்கு சொல்லித் தருகிறார்களோ அந்த நான்கு விஷயங்களும் மிக பயங்கரமானவை, நம்மை குழப்பத்தில் ஃபித்னாவில் போடக்கூடியவை. அந்த அடிப்படையில் இந்த துவாவை மரணம் செய்து கண்டிப்பாக நாம் தொழுகையில் படிப்பதை கடைபிடிக்க வேண்டும். எனவே அந்த துவா என்ன? முதலாவது துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் இறுதி தஷஹுதிலே தஷஹுதை ஓதி முடித்து விட்டால், அதாவது தஷஹுதுடைய துவாக்கள் எல்லாம் ஓதி முடித்து விட்டால், அத்தஹியாத்துடைய துவாக்கள், இறுதி தஷஹுத் என்கிற வார்த்தை வந்திருக்கிறது ஹதீஸிலே. எனவே இந்த நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடுவது இறுதி தஷஹூதில் மட்டுமே ஓதக்கூடிய துவாதான். இரண்டு தஷஹுத் உள்ள தொழுகையில் முதல் தஷஹுதில் இந்த துவா ஓதக்கூடாது. இறுதி தஷஹுத் என்கிற வார்த்தை வந்திருக்கிறது. எனவே ரசூல் சொல்கிறார், உங்களில் ஒருவர் இறுதி தஷஹுதில் இறுதி தஷஹுதை ஓதி முடித்து விட்டால் நான்கு விஷயங்களை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடட்டும். எனவே அவர் சொல்லட்டும், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபி ஜஹன்னம் வ மின் அஸாபில் கப்ர் வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வ மின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். இந்த துவாவை படித்து பாதுகாவல் தேடி பிறகு தனக்கு தோணும் துவாவை அவர் கேட்டுக்கொள்ளட்டும், தன்னுடைய ஹாஜத்துகளை கேட்டுக்கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை, அதாவது இந்த நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடக்கூடிய இந்த துவாவை குர்ஆனுடைய ஒரு சூறாவை சொல்லிக் கொடுப்பது போல் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லிக் கொடுப்பார்கள் என்கிற ஒரு ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே இப்னு அப்பாஸ் அவர்கள் வழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அதிகமாக அந்த துவாவுக்கு நாமும் முக்கியத்துவம் தந்து அதை கடைபிடிக்க வேண்டும். மேலும் பல துவாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படிப்பார்கள். எனவே நாமும் இந்த ஐந்து விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடக்கூடிய துவாவை அடிப்படையாக ஓதிவிட்டு அதுக்கடுத்து இப்போது நாம் பார்க்கக்கூடிய துவாக்களில் சில சமயம் இந்த துவா, சில சமயம் அந்த துவா என்று ஒன்றுக்கு மேற்பட்ட துவாக்களை மரணம் செய்து அதை மாற்றி மாற்றி நாம் ஓத வேண்டும். அந்த துவாக்கள் என்ன? ஒரு துவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம் என்கிற இந்த துவா. அப்படி இருக்க நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடக்கூடிய துவா என்பது நாம் ஏற்கனவே சொன்ன அந்த துவா தான். அதில் லேசாக வார்த்தைகள் மாறி வந்திருக்கிறது. அதாவது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபி ஜஹன்னம் வ அஊது பிக மின் அஸாபில் கபர் என்று வருகிறது. அந்த ஹதீஸ் தான் என்னது, நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேட வேண்டும் என்று சொல்லக்கூடிய துவா. இப்போது நாம் குறிப்பிட்ட விஷயத்திலே ஏறக்குறைய ஐந்து விஷயங்கள் இருக்கிறது. எனவே இது வேறு துவா, அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏற்கனவே சொன்ன அந்த துவா தான் நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடக்கூடிய துவா. இப்போது நாம் சொன்ன துவா உபரியாக நாம் அதையும் சேர்த்துக் கொள்வது இன்ஷா அல்லாஹ் சிறந்தது. ஒரு சில வார்த்தைகள் மாத்திரம்தான் இந்த இரண்டு துவாவிலே மாறி இருக்கிறது. அடுத்ததாக மூன்றாவதாக, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி மா அமில்த் வ மின் ஷர்ரி மா லம் அஅமல் பஅது. நான் செய்த காரியங்களின் தீங்கிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். நான் இதுவரை எந்த காரியங்களை செய்யவில்லையோ அந்த காரியங்களுடைய தீங்கை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். அடுத்து இன்னொரு துவா, அல்லாஹும்ம ஹாசிப்னி ஹிசாபன் யஸீரா.
அல்லாஹ் இலகுவான விதத்திலே கேள்வி கணக்கை நடத்துவாயாக என்று நாளை மறுமை நாளிலே. நான்காவதாக, அல்லாஹும்ம பிஇல்மிகல் கைப வ குதுரதிக அலல் ஹல்கி அஹ்யினி மா அலிம்த அல் ஹயாத கைரன் லீ வதவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரன் லீ. அல்லாஹும்ம وأسألك خشيتك في الغيب والشهادة وأسألك كلمة الحق والعدل في الغضب والرضا وأسألك القصد في الفقر والغنى وأسألك نعيما لا يبيد وأسألك قرة عين لا تنفد ولا تنقطع وأسألك الرضا بعد القضاء وأسألك برد العيش بعد الموت وأسألك برد العيش بعد الموت وأسألك لذة النظر إلى وجهك وأسألك الشوق إلى لقائك في غير ضراء مضرة ولا فتنة مضلة. اللهم زينا بزينة الإيمان واجعلنا هداة مهتدين என்கிற இந்த அருமையான பிரார்த்தனை. அடுத்ததாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த துவா. அந்த துவாவிலே அல்லாஹும்ம இன்னி ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. இது அபூபக்கர் அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் கடைசியில் இதை ஓதுங்கள் என்று வலியுறுத்தினார்கள். அதேபோல் அடுத்ததாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு ரசூல் சொல்லிக் கொடுத்த பிரார்த்தனை, தொழுகையின் கடைசியில் ஓதுங்கள் என்று சொன்ன பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையில் ரசூல் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் கைரி குல்லி ஆஜிலிஹி வ ஆஜிலி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம் வஅஊது பிக மினஷ் ஷர்ரி குல்லி ஆஜிலிஹி வ ஆஜிலி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம் وأسألك الجنة وما قرب إليها من قول أو عمل وأعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل وأسألك من الخير ما سألك عبدك ورسولك محمد صلى الله عليه وسلم وأعوذ بك من شر ما استعاذك منه عبدك ورسولك محمد صلى الله عليه وسلم وأسألك ما قضيت لي من أمر أن تجعل عاقبته لي رشدا என்கிற இந்த துவா. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபரை கண்டார்கள். அவர் தொழுது கொண்டிருந்தார். ரசூல் அவர்கள் கேட்டார்கள், தொழுகையில் நீங்கள் என்ன துவா செய்கிறீர்? அந்த சஹாபி சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நான் தஷஹூத் ஓதிய பிறகு அல்லாஹ்விடம் சொர்க்கத்தை கேட்கிறேன், நரகத்தை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் ரகசியமாக என்ன துவா செய்கிறீர்களோ தஷஹுதிலே, அதே போல் முஆஸ் பின் ஜபல் அவரும் இமாமாக தொழ வைக்கக்கூடியவர், எனவே முஆஸ் பின் ஜபலுடைய பெயரை சொல்கிறார். அதே போல் முஆஸ் பின் ஜபல் என்ன ரகசியமாக துவா செய்கிறார்களோ அந்த அளவுக்கு என்னால் அழகாக துவா செய்ய தெரியாது என்று சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹவுலஹா நுதந்தின், நீங்கள் ரகசியமாக என்ன துவா செய்கிறீர்களோ ஏறக்குறைய அதே துவாவை தான் நாமும் செய்கிறோம். அதாவது சொர்க்கத்தை கேட்பது, நரகத்தை விட்டு பாதுகாவல் தேடுவது, இது போன்ற துவாக்களை தான் நாங்களும் செய்கிறோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு நாம் என்ன எடுத்துக்கொள்ளலாம்? தொழுகையின் இறுதியிலே அல்லாஹ்விடம் சொர்க்கத்தை கேட்பது, நரகத்தை விட்டு பாதுகாவல் தேடுவது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னஹ் வ அஊது பிக மினன் நார், அல்லது அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார் வ அஸ்அலுகல் ஜன்னஹ் போன்ற வார்த்தைகளை கொண்டு நாம் என்ன செய்யலாம்? பிரார்த்தனை செய்யலாம். அந்த அர்த்தத்தில் உள்ள துவாக்கள். அதேபோல் எட்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபரை தஷஹுதிலே துவா செய்வதாக கண்டார்கள். அந்த சஹாபி துவா செய்தார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா அல்லாஹ் அல் அஹத் அஸ்ஸமத் அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் அன் தக்ஃபிர லீ துனூபி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். யா அல்லாஹ், நான் உன்னிடம் பிரார்த்தனை செய்கிறேன், உன்னிடம் கேட்கிறேன், நீயோ தனித்தவன், தேவையற்றவன், யாரையும் பெறாதவன், யாருக்கும் பிறக்காதவன், அவனை தவிர வணக்கத்திற்குரிய வேறு யாரும் இல்லை, அவனுக்கு ஈடாக சமமாக யாரும் இல்லை. அப்படிப்பட்ட அல்லாஹ்வாகிய உன்னிடம் நான் கேட்கிறேன், என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக என்கிற இந்த வார்த்தைகளை சொல்லி அந்த சஹாபி பிரார்த்தனை செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கத் குஃபிர லஹு கத் கஃபர லஹு கத் கஃபர லஹு கத் கஃபர லஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை மன்னித்து விட்டான், அல்லாஹ் அவரை மன்னித்து விட்டான், அல்லாஹ் அவரை மன்னித்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த வார்த்தைகளையும் கொண்டு நாம் பிரார்த்தனை செய்யலாம். ஒன்பதாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு சஹாபியை கேட்டார்கள். தஷஹுதிலே இந்த வார்த்தைகளை கொண்டு அவர் பிரார்த்தனை செய்கிறார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்ன லகல் ஹம்த் லா இலாஹ இல்லா அன்த் வஹ்தக லா ஷரீக லக் அல் மன்னான் யா பதீஅ السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم إني أسألك الجنة وأعوذ بك من النار. இந்த வார்த்தைகளை அவர் படித்தார். அதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களிடம் சொன்னார்கள், ததுரூன பிமா தஆ, அவர் என்ன துஆ செய்தார் என்று உங்களுக்கு தெரியுமா? சஹாபா சொன்னார்கள், அல்லாஹு ரசூலுஹு அலம், அல்லாஹ் ரசூல் நன்கறிந்தவர்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி லகத் தஆ அல்லாஹ பிஸ்மிஹில் அஸீம், சில அறிவிப்புகள் பிஸ்மிஹில் அஅஸம் அல்லதி தஆ பிஹி அஜாப, அல்லது இதா துஇய பிஹி அஜாப வ இதா சுஇல பிஹி அஅதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உயிர் யாருடைய கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், இந்த நபர் அல்லாஹுடைய மகத்தான பெயரை கொண்டு துவா செய்திருக்கிறார். அந்த பெயரை கொண்டு துவா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். அந்த பெயரை கொண்டு அல்லாஹ்விடம் கேட்கப்பட்டால் நிச்சயமாக அல்லாஹ் கேட்பதை கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துவாவையும் அங்கீகரித்தார். அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு துவா, அல்லாஹும்ம اغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت وما أسرفت وما أنت أعلم به مني أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت என்கிற இந்த பிரார்த்தனை. இப்படி பல்வேறு பிரார்த்தனைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தஷஹுதிலே ஸலவாத்துக்கு பிறகு நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடிய துவாவுக்கு பிறகு இந்த துவாக்களையும் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே இதில் குறைந்தது ஒரு 4-5 துவாவை மரணம் செய்து வைத்து நாமும் அந்த நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடக்கூடிய துவாவை குறிப்பாக கடைபிடித்து ஓதி அதற்கு அடுத்து இந்த துவாக்கள் சில துவாக்களை தேர்வு செய்து கொள்ளலாம். அதே போல இந்த துவாக்களையும் படித்து முடித்த பிறகு நமக்கு தேவையான துவாக்களையும் நாம் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். அதை தான் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், தான் விரும்பியதை தேர்வு செய்து கொள்ளட்டும், அல்லது சில செய்திகளில் தனக்கு தோணுவதை அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்டுக்கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். எனவே அதையும் நாம் அமல்படுத்த வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே சலாம் சொல்வது குறித்த விஷயங்களை நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.